நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறனில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல தரமான மாடு, இளங்கன்று மாடு தான். மாடு வந்து இன்றைக்கி காலையில் தான் கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டினுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு ஈன்றிருக்கிறது வந்து மூணாம் ஈத்து தாங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. காலக்கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்துலேயே 5 லிட்டர் வரையும் கறவை கொடுத்துருக்குது. இந்த இதுலேயும் 5 லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலங்க. கன்று மாடுங்கிறதுனால நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடுங்கன்று விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் அப்படிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாம். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும், வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண்மேன் யார் வேணாலும் பிடிக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி உங்கள் பாவனை முறை மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு, மாடு நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 5 லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி இளங்கன்று மாடு தான். அதனால் தாராளமாக ஒரு 5-6 மாதத்துக்கு கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்புகள். ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதுனா கூட தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி.